ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான வழி இதுதான். இந்த வழி உன் வெற்றி வழி. அதிர்ஷ்ட கதவை தொட்டுவிட்டு உனக்கான நல்ல நேரம் கிடைத்து விட்டது. என் அதிர்ஷ்ட கதவை தொட்டுவிடு என் செல்லமே. இதோ உன்னுடைய சோதனை காலம் வரும்போது நிச்சயமாக பயப்படக்கூடாது. துன்பத்தை சந்தித்தால்தான் பொறுமைக்கு வழி தெரியும். அவமானத்தை சந்தித்தால்தான் உறுதிக்கு வழி தெரியும். பசியை சந்தித்தால்தான் உணவின் அருமை தெரியும். அதேபோல் நீ தோல்வியை சந்தித்தால்தான் வெற்றிக்கு வழி தெரியும். விடாமுயற்சியுடன் நீ செய்யும் வேலைகள் அனைத்தும் நிச்சயமாக வெற்றி பெறும். நீ நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கும். தனிமைகள் கிடைப்பது உன்னை நீ தெரிந்து கொள்ளத்தான். தவறுகள் நடப்பதோ உன்னை திருத்திக் கொள்ளதான். அதேபோல் முயற்சிகள் எடுப்பதோ உன்னை நீயே முன்னேற்றிக் கொள்ள. அதே நீ எதிரிகள் கிடைப்பது கூட உன்னை நீ வளர்த்து கொள்ளத்தான். ஒருவன் எப்படிப்பட்டவன் என்பதை பழகித்தான் தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் சொல்வதை கேட்டு முடிவு எடுக்கக்கூடாது. பொறுமையாக இருக்க உனக்கு தைரியம்தான் வேண்டும். மற்றபடி கொடுக்கும் பொருளை விட கொடுப்பவரின் அன்பே பெரியது. தேவைக்கு தேடல் பொய்யான உறவுகள், நேரத்திற்கு ஏற்றார் போல பேச்சு, போலியான அன்பு, தனக்கு தேவையானது கிடைத்தது போதும். இதுவே இன்றைய உலகமாக இருக்கிறது. நான் சொல்வது சரிதானே? ஆகவே மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது அவனது செல்வமோ பொருளோ அல்ல. போதும் போதும் என்ற எண்ணமும் அந்த மனம் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றும். எதையும் உருக்க உருக்க உயர்வுதான் கிடைக்கும். நாமும் நம்மை மாற்றிக்கொண்டால் வாழ்க்கையில் நிச்சயமாக உயரலாம். நீ எப்போதும் நீயாகவே இரு என் செல்லமே. உனக்கான தனித்துவம் மட்டும்தான் உனது அடையாளம். மனநிலைக்கு தகுந்த மாதிரி பேசிவிடாது. ஏனென்றால் மனநிலை மாறலாம், பேசிய வார்த்தையோ ஒருபோதும் மாறாது. எவ்வளவு நெருக்கமான உறவாக இருந்தாலும் மரியாதை இல்லை என்றால் மறுநொடிக்கே அந்த இடத்திலிருந்து விலகிவிட வேண்டும். ஏனென்றால் பிச்சைக்காரன் கூட சில நேரத்தில் நம்மை நம்பித்தான் கேட்கிறான், அம்மா தாயே என்று. ஆனால் நாமோ இல்லை என்று கையை விரித்து விடுகிறோம். பிறருடைய மனதை கவர்வது அறிவோ அழகோ அல்ல, நாம் பழகும் விதமும் பிறரை மதிக்கும் விதத்தில் தான் உள்ளது. ஆகவே உண்மையாக இருப்பவர்கள் கொஞ்சம் திமிரோடு தான் இருப்பார்கள்.
எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ கவலை கொள்ளவும் கூடாது, பயம் கொள்ளவும் கூடாது. அப்படிப்பட்ட நிலையில் நீ எனதா என்னை மனதார நினைத்தால் மறுகணமே உன் சாயப்பா உன்னுள் இருப்பேன். உனக்கு எதையும் தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியமும் உன்னுள் இருக்கும் நானே அளித்து வருகிறேன். அடுத்தவருக்கு காயம் ஏற்பட்டு விடக்கூடாது என்று பார்த்து பார்த்து பேசுபவர்களின் உள்ளத்தில் நிறைந்து கிடக்கும் வலிகளை யாரும் அறிவதில்லை. அவர்களின் மனதில் ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும். அதே கஷ்டத்தை மற்றவர்கள் அனுபவிக்க கூடாது என்றுதான் நினைத்து மற்றவருக்கு காயம் ஏற்படாதவாறு அவர்களுடைய வார்த்தைகள் சுத்தமாக இருக்கும். இதோ உனது துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் சோதனை காலங்கள் எல்லாம் மாறப்போகிறது. நிச்சயமாக மாற்றுவேன். உனக்கு துணையாக உன் வீட்டில் நான் வந்து இருக்கிறேன். எங்கு சென்றாலும் உன்னை பின்தொடர்ந்து நான் வருவேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம், ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. விட்டுக்கொடு, மனம் விட்டு பேசு. குழப்பங்கள் வரும்போது கண்களை மூடிக்கொள், தோல்வி வரும்போது காதுகளை மூடிக்கொள், வெற்றி வரும்போது மனதை மூடிக்கொள்ள வேண்டும். நான் சொல்வது புரிகிறதா என் செல்ல பிள்ளைக்கு? அதேபோல் எப்போதும் அச்சத்தில் இருப்பதை விட அதே அந்த ஆபத்தை ஒரு முறை சந்திப்பதே மேல். இந்த உலகத்தில் தலைவிதி என்று எதுவும் கிடையாது. எல்லாம் நீயாக தேடிக்கொண்டதுதான். விழுவதெல்லாம் எதற்கு? எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்கல்ல. முடியாதது எதுவும் இல்லை என் செல்லமே. நான் உனக்கு உதவுவது போல் நீ மற்றவருக்கு உதவு. உன் சாயப்பா நான் மகிழ்ச்சி அடைவேன். மன நிம்மதி என்றும் உனக்கு என் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக கிடைக்கும். இதோ உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் கைகூடும் நாள் நெருங்கி வந்துவிட்டது. நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். நீயே என் கதி என்று இருக்கும் நான் உன்னை எப்படி ஏமாற்றுவேன்? என் மீது வீணாக சந்தேகப்படாதே. உனக்கு சீக்கிரமே நல்ல வழி பிறக்கப் போகிறது. ஏனென்றால் நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை. நடந்ததை நினைத்து வருத்தப்படாதே. நான் பார்த்து கொள்கிறேன். நீ நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய், நிச்சயமாக பெறுவாய். இப்படி நடந்து விடுமோ அல்லது அப்படி நடந்து விடுமோ என்ற பயத்தை முதலில் தூக்கி எறி. நீ என் செல்லப்பிள்ளை, நீ என்னுடைய துவாரகமாக என் செல்லப்பிள்ளை. என் செல்லமே, உனக்கான அனைத்தும் உன்னை விட எனக்கு நன்கு தெரியும். நீ நிம்மதியாக மகிழ்ச்சியுடன் இரு. இதோ உன்னை சந்தோஷத்தில் நான் மூழ்கடிக்கச் செய்யப் போகிறேன். என் அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் என்றும் எப்போதும் உனக்கு உண்டு.
உன் கண்ணால் உன்னை சுற்றியிருக்கும் போலியானவர்களை சுட்டி காண்பிக்கப் போகிறேன். அவர்களிடமிருந்து நீ விலகிவிட்டாலும் சரி, அல்லது அவர்களை கண்டுகொள்ளாமல் நகர்ந்து விட்டாலும் சரி, அதற்காகத்தான் அவர்களை நான் காமிக்கப் போகிறேன். ஒரு நாள் உன் அன்பிற்காக நிச்சயம் அவர்கள் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். நாம் அவர்களுக்கு கெடுதல் செய்து விட்டோமே என்று நினைத்து நினைத்து வருந்துவார்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். நீ நிம்மதியாக இருக்கப் போகிறாய். ஏனென்றால் உன்னோடு தான் நான் இருக்கிறேனே, பிறகு ஏன் வருத்தம்? அந்த அந்த நேரம், அந்த கணத்தை நீ உணரும் போது வந்துவிட்டது. அந்த நேரத்தில் நீ உணரும் போது உன் சாயப்பா உன்னோடு இருப்பதை நீ உணரும் தருவாயில் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நீ யாரையும் நினைத்து கவலைப்படாதே. அவர்கள் வேலை முடிந்ததும் உன்னை நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். ஆனால் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எதற்கும் கலங்கக்கூடாது. அள்ளிச்சொல், அத்தனையும் உனக்குத்தான். நாணயங்களையும் செல்வங்களையும் கொடுத்துள்ளேன். குறைவின்றி எடுத்துக்கொள். நீ விரும்பிய வாழ்க்கையை எனது அருளுடன் வாழப்போகிறாய். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறேன். இனி வாழ்க்கையில் நடக்காது என வருந்திய காரியத்தை உன் சாயப்பா உனக்காக நடத்தி கொடுக்கப் போகிறேன். அதை கொண்டு மகிழ்ச்சியாக இரு. நீ எந்த இடத்திலையும் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடித்தாலே போதும். பல சிக்கல்களை ஆராய்ந்து எது சரி எது தவறு என தீர்வு கண்டு விடலாம். உனக்கென்று கொடுக்க நினைத்ததை யாராலும் எதுவாரும் யாவராலும் தடுக்க முடியாது. உனக்கு மட்டும் சொந்தமான பொருளை மீட்டு அதை உன்னிடமே கண்டிப்பாக ஒப்படைப்பேன். பிறர் கைக்கு செல்ல அனுமதிக்க மாட்டேன். என் வாக்கு என்றும் பொய்த்ததில்லை. தேவையின்றி எதையும் யாரிடமும் பேசாதே. அறிவற்ற முட்டாள்களுடன் விவாதம் செய்வதை விட நான் தான் முட்டாள் என்று சிரித்தபடி விலகிச் செல்வதை புத்திசாலித்தனம். ஆகவே ஒவ்வொரு மாற்றத்திற்கும் ஒரு ஒரு காரணம் இருக்கும். காரணமின்றி விளைவும் இல்லை, விடையும் இல்லை. நிரந்தரமானது என்று எதையும் ஏற்க முடியாது. துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறையாமல் இருந்தால் உனக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். ஆகவே உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.